இஸ்ரேலுக்கு பாதுகாப்பை கொடுப்பது அயன் டோம் எனப்படும் வான் பாதுகாப்பு அம்சம் தான். இதனை தயாரித்த ரஃபேல் நிறுவனத்தின் இஸ்ரேலிய ஆயுத கிடங்கை ஈரான் நேற்றிரவு குறிவைத்திருக்கிறது. இதனால் இஸ்ரேல் கடுமையான சேதங்களை சந்தித்திருக்கிறது. இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் உள்ள ஹைஃபாவில் இந்த ஆயுத கிடங்கும் எண்ணெய் கிடங்குகளும் இருக்கின்றன. இவற்றை ஈரான் குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளது. நேற்றிரவு வெறும் 2 மணி நேரத்தில் டெல் அவிவ் மீது 50 ஏவுகணைகளும் ஹைஃபா மீது ஏவுகணைகளும் ஏவப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் பலிஸ்டிக் வகையை சேர்ந்தது என்பதால் இதை தடுப்பது இஸ்ரேலுக்கு சிரமமாக இருந்திருக்கிறது. எனவே சில ஏவுகணைகள் இலக்கை தாக்கி அழித்துள்ளன. ஈரானின் ஷஹாப் 3, சோல்ஃபாகர் ரக பலிஸ்டிக் ஏவுகணைகள் ஒலியை விட 5 மடங்கு வேகத்தில் மாக் 5 பயணிப்பதால் இஸ்ரேலுக்கு இதை தடுப்பது மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கிறது. நேற்றிரவு நடந்த தாக்குதலில் உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. விஷயம் என்னவெனில், இஸ்ரேலை பாதுகாப்பதே அயன் டோம் தான் என்று அந்நாட்டு பெருமை பேசி வந்த நிலையில் அதை தயாரித்த ரஃபேல் ஆயுத கிடங்கை ஈரான் தாக்கியிருப்பது சர்வதேச அளவில் ரஃபேல் நிறுவனத்தின் மீதும் அது தயாரித்த அயன் டோம் அமைப்பின் மீதும் சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. இந்த தாக்குதலை இஸ்ரேல் தரப்பு மறுத்திருக்கிறது. எண்ணெய் கிடங்கின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது உண்மைதான் என்றும், ஆனால் ரஃபேல் ஆயுத கிடங்கை தாக்கவில்லை.